இதை வேறு நிறைய பேர் யூடியூப்லலாம் பண்ணி போட்டுட்ருக்கானுங்க. இந்த மாதிரி வந்து இவ்வளோ புஷ்அப்ஸ் எடுத்து பார்த்தா அப்போ கூட என்னால் பவர்ஃபுல்லாக ஆக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு உருட்டுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது வீடியோவாக பண்ணி அதை வச்சு போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம தலைவனை பற்றி சொல்கிறதுக்கு பக்கம் பக்கமாக இருக்குது. அதனால் நம்ம இதை பற்றி உங்களுக்கு என்னென்ன வந்து ONE PUNCH MANல இது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இது இதை பற்றினா எனக்கு ஐடியா சொல்லுங்கள், இந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படி இப்படின்ட்டு உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு போயிடுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். இன்னும் நிறைய க தகவல்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலராக வீடியோஸ் போகிறோம். அது மட்டும் இல்லாத ONE PUNCH MAN series வந்து இன்னிலேருந்து நம்ம சேனலை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய பழைய சேனல் ஒன்றில் போட்டிருந்தோம். இருந்தாலும் அதில் கொஞ்சம் சிக்கல்ஸ் எல்லாம் இருக்குன்னா இந்த சேனலை வந்து இதுக்கப்புறம் டெய்லி ONE PUNCH MANோட மாங்கா தேர்ட் சீசன்லேருந்து கண்டினியூ பண்ண போகிறோம். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆனில் போட்டு வச்சிருங்க. நாலுலேருந்து ONE PUNCH MANோட ஒரு ஒரு எபிசோட்ஸ் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீசன் த்ரீலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய ஆதரவு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ரிப்பீட்டட்ஸாக வீடியோஸை நாங்கள் ரெகுலராக போட ட்ரை பண்ணுறோம். Please support my channel please.
இதோடைய ஃபுல் வீடியோ வேணால் கேரை காட்டுற இடத்த கிளிக் பண்ணி பாருங்கள்.